ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம், வாழ்க வளமுடன். நான் வந்து நேற்றுக்கு கடை வெள்ளிங்க, ஆடி மாதத்துல கடைசி வெள்ளி வரும்ல, அப்போ வந்து எங்களோட குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்தோம். எங்களோட குலதெய்வம் எந்த ஊரில் அப்படி இருக்குது அப்படின்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குது. கள்ளக்குறிச்சி தியாகதுருவம் அதுக்குள்ளே வந்து உள்ளே ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. பாஞ்சாலம்மன் கோயில் வந்து எங்கள் குலதெய்வம் பாஞ்சாலம்மன் திரௌபதி அம்மன் கோயில். இப்போ சமீபத்தில் ஒரு வாரத்துக்குள்ளே திருவிழா போட்டிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஒரு அண்ணன் ஒரு தம்பி ஃபோன் பண்ணி சொன்னாங்க, எங்களால் போக முடியல. ஆனால் நாங்கள் எப்போதும் வருஷம் வருஷம் ஆடி மாதத்துல கடைசி வெள்ளி எப்போ போயிட்டு பொங்கல் வைப்போம், வச்சு சாமி கும்பிட்டு வருவோம். அது மாதிரி நாங்கள் வந்து நேற்றுக்கு கடைசி வெள்ளி இல்லையா, அதுக்காக போய் போய் சாமி கும்பிட்றதுக்காக போனோம். சூ சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து கோயிலை மாற்றி சூப்பராக பெருசாக கட்டிட்டாங்க. அங்கே இருக்கிற மக்கள்லாம் நிறைய பண உதவி செஞ்சு க கோயில் சின்னதாக தான் இருந்துச்சு. ஆனால் இவ்வளோ சூப்பராக கட்டியிருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்காத போ போயிட்டு பார்த்தா எனக்கே அடையாளமே தெரில, அவ்வளோ சூப்பராக கட்டியிருந்தாங்க கோயில். எப்போவே வந்து இது வந்து ஆஞ்சநேயர் அமைச்சது வந்து அது ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்கும், பத்து வருஷம் இருக்கும், ஒரு நாலு அஞ்சு வருஷம் இருக்கும். ஆஞ்சநேயர் சன்னதி நல்லா பெருசாகவே இருக்கும். எங்களோட கோயில் இந்த ஊரில் தான் இருக்குது, துருவம். இது துருவம் மலை, இது தியாகதுருவம் மலை. இது எங்கள் ஊர் வந்து உள்ளே இதுக்கு இதுக்குள்ளேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் புக்குளம் கிராமம்னு சொல்லிட்டு உள்ளே நாங்கள் நடந்து போகணும். இந்த பாதை வழியாக தான் போகணும். இதில் வந்து ரோடு இருக்குது. அதுக்கப்புறம் சித்தலூர்னு ஒரு ஊர் வரும். அந்த ஊரில் திருவிழா திருவிழா நடக்கும். சித்தலூர் திருவிழா வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒரு பெரிய திருவிழா அது. அங்கே கிடைக்காத பொருளே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நானும் ஒரு முறை அந்த சித்தலூர் திருவிழாவுக்கு போயிருக்கேன், சூப்பராக இருக்கும். எங்கள் ஊரை தாண்டி தான் அங்கே போகணும். இங்கே ஆஞ்சநேயர் ச சந்நிதி அருமையாக இருக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர் அவர். நான் எது நம்ம வேண்டிகிட்டு வந்தாலும் நல்லது நடக்கும். நானும் அதுக்காக தான் போனேன். குலதெய்வத்தை வேண்டிட்டு வரும்போது நம்ம ஒரு கடை அமைக்க போகிறோம், கடை வைக்க போகிறோம், நல்லபடியாக அமையணும்னு சொல்லி வேண்டிகிட்டு வந்தேன். வரும்போது நான் என்ன பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னா, குலதெய்வத்து கோயிலில் கொஞ்சம் மண் கொஞ்சம் கொண்டு வந்து நம்ம வீடு வீட்டில் வந்து நம்ம சிகப்பு துணியில் வச்சு அதை கட்டி அது கூட வந்து மஞ்சள் குங்குமம், கொஞ்சம் கல் உப்பு இதெல்லாம் நம்ம வந்து பச்சை கற்பூரம்லாம் வச்சு நம்ம வந்து அருகாலில் நிலப்படியில் கட்டிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு கண் திருஷ்டி பொ பொறாமை இதெல்லாம் இருக்காது. ரெண்டாவது நம்ம வீட்டுக்கு எந்த கெட்ட துராவியும் வராது. அது மாதிரி நீங்களும் செய்யுங்க. எங்களோட குலதெய்வம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மலையும் மலை சார்ந்த இடமும் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் அங்கே தான் ஏற்கனவே நாங்கள் குடி இருந்தோம், அந்த ஊரில் தான் இருந்தோம். அதான் அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே எங் இந்த பக்கம் ஜெயங்கொண்டத்துக்கு வந்துட்டோம். ஆனால் அந்த எனக்கு அந்த ஊர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
சூப்பரான சூப்பராக இருக்கும். மலையை ஒட்டிய பகுதி. அந்த மலை அந்த மலைக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கும் நான் போயிருக்கிறேன். சூப்பராக இருக்கும். இப்போ நாங்கள் நேற்றுக்கு வந்து போனப்போ வந்து பொங்கல் வைக்க முடியல, தவிர்க்க முடியாத காரணத்தில் வைக்க முடியல. நான் ஒரு டைம் என் வீட்டிலேயே பொங்கல் வச்சு செஞ் சுண்டல் செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவேன். ஏன்னா போகிறதுக்கு வரத்துக்கு லேட் ஆகும். எப்படியும் வந்து நூறு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். நூறு நூற்றி இருபது நூற்றி முப்பது கிலோமீட்டர் இருக்கும். நாங்கள் வந்து இங்கேருந்து ஜெயங்கொண்டத்துலேருந்து விருத்தாசலம் போயிட்டு விருத்தாசலம், உளுந்தூர்பேட்டை, மங்கலம்பேட்டை, துருவம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து போவோம். அதனால் வந்து லேட் ஆகிடும். போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வீட்டுக்கு வரத்துக்கு லேட் ஆகிடும்னு நான் எப்போவுமே வச்சு தான் எடுத்துகிட்டு போவேன். நான் ஆனால் நேற்றுக்கு வந்து நாங்கள் பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு போகலை. அதுக்கு இன்னும் ஒரு படையல் இருக்குது. இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு நம்ம மறுபடியும் மீண்டும் கோயிலுக்கு போகணும். அதனால் நாங்கள் முப்பூசை விடணும்னு சொல்லி வேண்டிகிட்டு வந்திருக்கேன். இந் எங்களோட குலதெய்வ கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் குலதெய்வம் கோயிலுக்கு போய் வந்தீங்களா என்னன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் பார்க்கும்போது சின்னதாக இருந்த ஒரு சின்ன கோயில் எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக ஆயிடுச்சு பாருங்கள். எனக்கு வந்து இப்போ ர கல்யாணம் ஆகி இருபத்தொம்போது வருஷம் ஆகுது. நான் கல்யாணம் பண்ணி போகும்போது ஒரு சின்ன கோயில் தான் இருந்துச்சு. இன்றைக்கி அந்த கோயில் எவ்வளோ பெரிய சூப்பராக பாருங்க. அங்கே இருக்கிற மக்கள் நிறைய பண உதவி பண்ணி அந்த கோயில் நல்லா பிரம்மாண்டமாக கட்டி அந்த கொடிமரத்தெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கொடிமரம் நான் உள்ளே க காமிச்சிருக்கேன் பாருங்கள். அவ்வளோ பெரிய கொடிமரம் அது. அதையே மேலே டாப்பர் போட்டு மூடிட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த கோயில் வந்து நல்லா பெரிய ஃபேமஸ் ஆயிடுச்சு. நல்லா டவுன் துருவம் வந்து நகர பஞ்சாயத்து. நிறைய ஃபேமிலி வந்து பொங்கல் வச்சாங்க. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா முஸ்லீம்ஸும் வந்திருந்தாங்க. முஸ்லீம்ஸும் வந்து பொங்கல் வச்சு ச படையல் பண்ணாங்க. எ எதனாலன்னு கேட்டேன். அங்கே ராவுத்தர்னு ஒரு கடவுள் த சாமி இருக்குது. அங்கே ராவுத்தருங்க வந்து ஏதோ அது புராணங்களில் இருக்குதான், நமக்கு அது தெரியாது. புராணங்களில் இருக்கிற ராவுத்தர் வந்து பாஞ்சாலம்மனுக்கு காவல் தெய்வமாக முன்னாடி வீட் முன்னாடி இருக்காங்க. நிறைய வந்து ரெண்டு நான் என்ன நான் எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டு மூணு பேரை பார்த்தேன். முஸ்லீம்ஸும் வந்து அங்கே பொங்கலிட்டு படையலிட்டாங்க. என்னென்னு கேட்டேன், எங்களுக்கும் இவங்க குல குலதெய்வம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. எங்களோட குலதெய்வம் கொடிமரத்தை பாருங்கள், எவ்வளோ பெரிய கொடிமரம். அந்த கொடிமரம் அவ்வளோ தூ அவ்வளோ உயரம் இருந்தாலும் அது அதுக்கு தாண்டி அதுக்கு மேலேயும் கொடிமரத்தை மூடுற அளவுக்கு பெரிய ஷெட்டாக போட்டு நல்லா ஆச்சரியமாக இருந்துச்சு. அங்கே இருக்கிற மக்கள் வந்து நல்ல பண உதவி பண்ணி கோயிலை நல்லா பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. பாஞ்சாலம்மனை பற்றி உங்களுக்கு தெரியுமா? பாஞ்சாலம்மன், திரௌபதி அம்மன் கதை உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஒரு முறை ஒருத்தர் வந்து நீ எப்படி அஞ்சு பேருக்கு கணவனா மனைவியாக இருக்கேன்னு சொல்லி ஒரு முனிவர் கேட்கும்போது சந்தேகம் வந்து கேட்கும்போது அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி ஒரு கதையாக சொல்லியிருப்பாங்க நம்மளோட புராணங்களில். ஒரு முனிவர் கேட்டாராம் சந்தேகப்பட்டு, இவங்க எப்படி அஞ்சு பேர்த்துக்கு கணவனாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு வந்து ஒரு முனிவர் சொன்னாராம், கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி. இவர் தான் ராவுத்தர், இவர் தான் வந்து காவல் தெய்வம் பாஞ்சாலம்மனுக்கு. அதனால் நான் வந்து ரெண்டு மூணு முஸ்லீம்க குடும்பங்கள் வந்திருந்தாங்க. நாங்கள் கேட்டோம், நீங்கள் இது மாதிரி இந்த சாமி கும்பிடுவீங்களா அப்படின்னு. நாங்கள் கும்பிடுவோம், எங்களுக்கு இது குலதெய்வம், எங்கள் அப்பா காலத்தில், எங்கள் பாட்டன் தாத்தா பாட்டி காலத்தில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக. கொடிமரம் நல்லா பெரிய கொடிமரம் பாருங்கள். அந்த பாஞ்சாலம்மன் கதையை வந்து ஒரு முனிவர் சொன்னாராம், நீங்கள் வந்து இன்றைக்கி நைட்டு வந்து அர்ஜுனன் மனைவியாக இருக்கிறவ நாளைக்கு தர்ம் தர்மன் மனைவியாக இருக்கிற நாளைக்கு அர்ஜுனன் மனைவியாக மாறுவா, நாளைக்கு வந்து குளக்கரைக்கு வந்திருக்குன்னு சொல்லி அந்த சந்தேகப்பட்ட நபரை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் நின்று வேடிக்கை பார்க்கும்போது அந்த அம்மா என்ன பண்ணாங்களாம், தீயை மூட்டி தீக்குள்ளே போயிட்டு கொஞ்ச நேரம் கழித்து நல்லா தக தகன்னு பதுமையாக வந்தாங்களாம். அவங்க தான் ஆதிபராசக்தி, அவங்க தான் ச சிவசக்தி தான் அவங்க. இவங்களுக்கு தெரியாத கேள்வி கேட்குறாங்க, அஞ்சு பேர்த்துக்கு ஒரு மனைவி எப்படி அமைய முடியும்னு சொல்லி கேட்டதுனால அவங்க சந்தேகத்தை தீர்க்கறதுக்கு ஒரு முனிவர் செய்த வேலை. அப்போ வந்து தீயில் இறங்கி அந்த அம்மா வந்து வரும்போது அப்போ முனிவர் சொன்னாராம், இது மாதிரி தான் ஒரு வருஷம் முடிஞ்ச உடனே பாஞ்சாலி வந்து தீ மூட்டி அதில் வந்து தீயில் இறங்கி தன்னை புதுப்பிச்சுக்கிட்டு இன்னொருத்தருக்கு மனைவியாக வருவாங்க, அப்போ அந்த பழைய நினைவுகள்லாம் மறந்துடும், இப்படி தான் அப்படின்னு சொல்லி இந்த கதையை வந்து சொல்லி இந்த தெய்வத்தை சொல்லி சொல்லுவாங்க. அப்படியாப்பட்ட சக்தி வாய்ந்த தெய்வம். எனக்கே உடம்பே சிலுக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த பக்கம் போனீங்கன்னா பாஞ்சாலம்மன் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடுங்க. நல்ல சக்தி உள்ள தெய்வம். நான் இந்த எங்கள் வீட்டுக்காரங்க வராங்க, பொருள் வாங்கிட்டு எல்லாமே அர்ச்சனைக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. நீங்கள்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்களா என்னன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாஞ்சாலம்மன் அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க. ஒரு ஒரு வருஷம்தான் ஒருத்தருக்கு மனைவியாக இருப்பாங்க, அந்த நினைவுகளை மறந்துடும். அவங்க தீ மூட்டி வரும்போது அவங்க வந்து எல்லா நினைவுகளும் இழந்து இன்னொருத்தருக்கு ப தர்ம பத்தினியாக இருப்பாங்கன்னு சொல்லி அந்த முனிவர் வந்து அந்த கதையை முடிப்பார். அது கதை இல்லைங்க, நமக்காக சொல்லப்பட்டது. அதனால் வந்து அதுக்கு தான் ஆரம்பம் சொல்லுவாங்க, நீ பத்தினியாக இருந்தால் தீயில இறங்குன்னு சொல்லுவாங்கள்ல பழமொழி, அது அதுக்காக தான் சொல்லுவாங்க. இது ஒரு கதையாக வந்து ஒரு முனிவர் வந்து சொல்லும்போது இந்த தெய்வத்தோட அந்த சக்தி நமக்கு தெரியும். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அந்த பக்கம் போனீங்கன்னா, துருவம் சைடு போனீங்கன்னா கண்டிப்பாக பாஞ்சாலம்மன் கோயில் போனால் செம பிரம்மாண்டமான கோயில், செம கூட்டம். வீடியோ எடுக்கவே எங்கள் வீட்டுக்காரர் என்னை விடலை, எதுக்கு அதெல்லாம் எடுக்கிற அப்படின்னு கேட்டு திட்டினாங்க. இருந்தாலும் நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.